இதான் உங்க ரூம், இங்கே தங்கிக்கலாம்.
ஏன்பா விழா நல்லபடியா நடந்ததா? ஆமா, லலிதாவோட அம்மா அங்க வரதா சொன்னாங்களே, வந்தாங்களா? ஏன்பா பேச மாட்டேங்கிறேன்?
எனக்கு தலையை வலிக்குது, கொஞ்சம் தனியா இருக்க விடு.
வேணி, சூடான காஃபி. இந்த மாத்திரையை போட்டுட்டு காஃபியை குடி. கமான்.
அம்மம்மா, அமிர்தாஞ்சனை தேய்ச்சி விடுறேன், தலைவலி தானே பறந்து போயிடும்.
பிளீஸ். என்னங்க, எனக்கு இப்ப தலைவலியே இல்ல, எல்லாம் சரியா போச்சு. மனக்குழப்பம் தான் அதிகமா இருக்கு. கொஞ்ச நேரம் நான் தனியா விடுங்க ப்ளீஸ்.
ஓகே, ரெஸ்ட் எடுத்துக்க.
அப்பா, அவங்க அம்மா போன் பண்ணாங்கன்னு சொன்னீங்களா?
ம், ஆமா ஆமா, வேணி சம்மந்தியமா போன் பண்ணாங்க.
சம்மந்தி அம்மாவா? யாரது?
நம்ம மாப்பிள்ளையோட அம்மா. அவங்க தான் போன் பண்ணாங்க. மாப்பிள்ளைய பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க.
என்ன நாளைக்கு வீட்டுக்கு வான்னு சொன்னாங்கம்மா, நானும் வரேன்னு சொல்லிட்டேன். ஆனா அதுக்குள்ள அப்பா போனை புடுங்கி.
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு தனியா அனுப்ப முடியுமா? ஏதாவது தப்பு தண்டா நடந்து போச்சுன்னா?
தாலி கட்டி முடியிற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதாவது தப்பு தண்டா நடந்துச்சுன்னா.
என்னப்பா நீங்க அந்த விஷயத்துல உங்க மாப்பிள்ள ரொம்ப ஒழுக்கமானவர்ப்பா.
<laughs> என்னதான் நான் படிக்கணும் வேணுமா? ஓ, மாப்பிள்ளை ரெடியா? என்ன மணிக்கா, நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குதா?
ஏனுங்க? இருக்குங்க.
வில்லு வண்டி ரெடியா இருக்கு, புறப்படுங்க. மாப்பிள்ளைய வில்லு வண்டி ஏற்றிக்கிட்டு தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கரும்பு தோட்டம், வயக்காடு எல்லாத்தையும் நல்லா சுட்டி காமிக்கணும். என்ன? அப்புறம் நீங்க புறப்படுங்க. புறப்படு பாப்பா. அடே வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க.
என்ன சம்மந்திக்கிறீங்க? உங்க பொண்ணை அந்த பையன் கூட அனுப்பிச்சு வைக்கிறீங்க, ஒண்ணுமே புரியலீங்களே.
பேசாம கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்க. வர்ற ஆவணி மாசம் மூணாம் தேதி முகூர்த்தத்துல உங்க தம்பி எங்க வரவழைக்க. கொஞ்சம் இப்படி வாங்க. நான் சொல்றபடியெல்லாம் நீங்க செய்யணும். அப்புறம் பாருங்க, படிச்சு பட்ட வாங்குற இந்த ஜோடி படிக்காத இந்த தற்குறிப்பைய போடுற திட்டத்துல என்ன ஆக போகுது பாருங்க.
கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு, பொய்யாய் போகும் வாழ்க்கையுமே பொய்க்காலாட்டம் ஆச்சுதடா. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு, காதலர் ஜோடி சிந்து படிக்க, காலையும் மாலையும் கண்டு ரசிக்க, ஊரையும் உறவையும் நம்பும் மனுஷன் ஆதையை மாத்த நாள் பார்த்தான். போகிற போக்கில் விட்டு பிடித்து காதலை கனவாய் செய்ய நினைத்தான். ஏடுகள் ஏதும் படித்ததில்லை, சாகசம் பேசி நடித்தானே. சொன்னாரே ஒரு சேதி, மண்மேலே பொது நீதி, கொண்டாலும் புது நேசம் ஒப்பாது பந்த பாசம். பெண்ணாசை வீண் மண்ணாசை என்னாலும் வேண்டாம். கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு, பொய்யாய் போகும் வாழ்க்கையுமே பொய்க்கால் ஆட்டம் ஆச்சுதடா. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு.
மொத்தம் எவ்வளவு மாப்பிள்ளை இருக்கு?
நில புலம் சொத்து பத்தெல்லாம் சேர்த்து மொத்தம் முப்பத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
இது நம்ம சொத்து மேல உள்ள இன்னைக்கு கவர்மெண்ட் ரேட்டு. இதுக்கு மேல அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு.
ராஜமுத்து கவுண்டர்.
யாருதே?
ராயப்ப கவுண்டர் வக்கீல் ராமாச்சாரிக்காக அவர் தம்பி ரங்காச்சாரியா வந்திருக்க. கோர்ட் ஆர்டர் அமிதா சகிதம்.
அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் சொன்னல, அதுக்கு ஆள் வந்திருக்கு. ஐயா ரங்காச்சாரி, உண்மையை கேஸ்ல வைக்கலாம் வச்சதுக்கு தோத்துட்டியாமே.
நாம பணம் வாங்கினது வாஸ்தவம்னு ப்ரூஃப் ஆயிடுதோ, நீர் பணத்தை கொடுக்கலங்கிறது வாஸ்தவம்னு ப்ரூஃப் ஆயிடுதோ, அப்புறம் எப்படி கேஸ் ஜெயிக்கும்னு? எண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பணத்தை கட்டலன்னா ஜப்தின்னு கோர்ட்ல தீர்ப்பாயிடுது. நீ பணத்தை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல கட்ட மாட்டேங்கிற நம்பிக்கையோட அமீனாவையும் கோர்ட்ல இருந்து அழைச்சிட்டு வந்திருக்கிறார் நம்ம ராயப்ப கவுண்டர்.
இந்த ஜப்தியை தடுத்து நிறுத்த ஏதாவது வழி உண்டா?
உண்டு. நீர் உங்க பொண்ண நம்ம ராயப்ப கவுண்டர் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கேச வாபஸ் வாங்கிட்டு கடன் பத்திரத்தையே திரும்ப கொடுக்கிறா இவர் சொல்றார். நீர் என்ன சொல்றீர்?
அதபடியா ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்திங்கிற மாதிரி என் பொண்ணு யார் மேல ஆசைப்படுதோ அவன் தாயா எனக்கு மாப்பிள்ளை. ஆமா, இத கோர்ட்டு மூலியமா தடுத்து நிறுத்த ஏதாவது வழி உண்டா?
உண்டு.
எப்படி?
முதல்ல கோர்ட்ல ஒரு பிப்டி பர்சன்ட் பணத்தை கட்டி மேல் கோர்ட்டுக்கு போற சாக்குல ஜப்திக்கு ஸ்டே வாங்கணும்.
ஆ ஆ ஆ
ஆனா ஜப்தி டைம் நாற்பத்தெட்டு மணி நேரம் முடியறதுக்குள்ள கோர்ட்ல பணத்தை கட்டி ஆகணும்.
நாளைக்கே பணத்தை கொடுத்து அனுப்புறேன். காலம்புற கோர்ட்ல கட்டுறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு.
ஓ பேஷா.
ரெண்டரை லட்சம் சரியா இருக்கு.
பொட்டிய பொட்டிங்க மாப்பிள்ள, சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்க மாப்பிள்ள? கூட்டு ரோட்ல போய் பஸ் ஏறி ஜமீன்தார் பாளையம் போய் இறங்குங்க. பக்கத்திலேயே ரயில்வே ஸ்டேஷன். பட்டணம் போறீங்க, வக்கீலோட பணத்தை கொண்டு கட்டிட்டு நீங்க அப்படியே ஊருக்கு போங்க. போய் உங்க அம்மா அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு நேரம் இங்க வர்றீங்க. வர்ற ஆவணி மாசம் மூணாம் தேதி கல்யாணம். புரிஞ்சுதா?
கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு, பொய்யாய் போகும் வாழ்க்கையுமே பொய்க்காலாட்டம் ஆச்சுதடா. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு. பொய்யாய் போகும் வாழ்க்கையுமே பொய்க்காலாட்டம் ஆச்சுதடா. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு.
ஓய் நாச்சி முத்து கவுண்டர,
வக்கீலா வாங்க வாங்க. கோர்ட்ல பணம் எல்லாம் கட்டியாச்சா?
இது நான் கேட்க வேண்டிய கேள்வி. கோர்ட்டு விவகாரத்திலே விளையாட்டு பண்றது, சொன்னபடி பணத்தை கொடுத்து அனுப்ப வேண்டாமோ?
என்ன சார் இது? மிஸ்டர் அருணாச்சலத்துக்கிட்ட பணம் கொடுத்தமிச்சு மூணு நாள் ஆகுதுங்களே.
அம்மணி, அருணாச்சலமும் வரல, ஒருணாச்சலமும் வரல. அந்த ராயப்ப கவுண்டர் எந்த நேரமும் சப்திக்காக இங்கு வரலாம்.
பா,
மாப்பிள்ளை ரொம்ப தங்கமா இருப்பாருப்பா. அவர் மேல சந்தேகப்படுறது மகா பாவம். ஏமா அட்ரஸ் இருந்தா கொடுமா, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
மாப்பிள்ளையோட வீடு அட்ரஸ் எனக்கு சரியா தெரியாதேப்பா. ஆனா அவர் வீடு தெரிஞ்ச ஒரு பையனோட அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, நான் அதை கொடுக்குறேன். அதை எப்படியா தேடி கண்டுபிடிச்சிருங்கப்பா பிளீஸ். இத வந்துடுறேன்.
ஆணையும் பெண்ணையும் சேர்த்து படைத்தான் ஆண்டவன், காதலை நெஞ்சில் விதைத்தான். ஆணவக்காரன் கண்டு கொதித்தான், ஆணையும் பெண்ணையும் ஏன் பிரித்தான்? சோதனையானது நல்ல மனது, வாழ்க்கையில் வேதனை தீராது. பாமரன் தானே இந்த சகுனி, நாடக மேடை பார்த்தானே. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு. பொய்யாய் போகும் வாழ்க்கையுமே பொய்க்கால் ஆட்டம் ஆச்சுதடா. கண்ணால் காதல் உண்டாச்சு, கண்ணா மூச்சி என்றாச்சு.
போய் வக்கீல், வீட்டை ஜப்தி பண்ண கோர்ட்ல டிகிரி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். தானா வெளியே போனா நல்லது. அப்படி இல்ல தானாக்காரன் வந்து தள்ளுனாத்தான் வெளியே போவாரான்னு கேட்டு சொல்லுங்க. எவன்டா என்ற விட்டு விட்டு வெளியே போச்சு?
ஐயோ அப்பா, அப்பா சும்மா இருங்க. கோர்ட் ஆர்டரை மதிக்கணும்பா, மதிக்கலைன்னா அது பெரிய குத்தம்பா, கம்பி எண்ண வேண்டி வரும். மாமா, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு உண்மையிலே இந்த வீடு வேணுமா இல்ல வெறும் வீம்புக்காக இப்படி எல்லாம் செய்யறீங்களா மாமா?
வீடு நம்ம பெரிய வீடு, வீம்புக்குத்தான் செய்யறேன். உங்க அப்பா என்னமோ பெரிய நாணயஸ்த மாதிரி வெளியே பேசிக்கிட்டு இருந்தாரே, அந்த நாணயத்தை எல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு உன்னை வேற யாருக்கோ கல்யாணம் செஞ்சு கொடுக்க போறாராம்.
மாமா, எங்க அப்பா ஒண்ணும் சொல்லாதீங்க, தப்பெல்லாம் என்னதுதான். எங்க மான மரியாதை காப்பாத்துங்க மாமா. அப்பா, நாணயம் இல்லாத ஒருத்தரை நம்பி நான் மோசம் போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க. நீங்க யார சொல்றீங்களோ நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு செய்யுங்க.
கல்யாண களை தேடி கண்டாச்சு புது ஜோடி, பல்லாண்டு பலர் கூற கொட்டாதோ கெட்டி மேளம். பெண்ணோடு ஆண் யாரென்றே தெய்வம்தான் சேர்க்கும்.
அதான்டா சொல்றேன், கவுண்டர் பொண்ணு அம்மனிக்கும் அந்த ராயப்ப கவுண்டர் தம்பிக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
பாவண்டா இந்த ஆளு.
இந்த ஆளை இது வரைக்கும் தீர்த்து கட்டாம உயிரோட வச்சிருக்கிறத புண்ணியம்னு சொல்லு.
அது சரி, நம்ம அம்மணி கிருஷ்ணவேணி இந்த கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்குச்சு?
காதலிச்சவன் ரெண்டு லட்சத்தோட ஓடிட்டான்னு நம்ம அம்மணி நம்புற மாதிரி கதையை கட்டிட்டாரு கவுண்டரு. அப்புறம் என்ன, ஐயா நினைச்ச மாதிரி கதை முடிஞ்சு போச்சு.
<laughs>